கரீபியன் கடலின் இதயம், நீல நிற அலைகளும் பசுமையான மலைகளும் சூழ்ந்த ஒரு சொர்க்கம், அதுதான் ஜமைக்கா. இந்த சிறிய தீவு நாடு உலக அரங்கில் அதன் தனித்துவமான கலாச்சாரம், ரேகே இசை மற்றும் வீரமிகு மக்களுக்காக பெயர் பெற்றது. அமைதியும் புன்னகையும் நிறைந்த இந்த தேசம் உலகெங்கிலும் உள்ள சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் ஒரு காந்தம். ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த அமைதியான தீவு ஒரு கோரமான இயற்கை சீற்றத்தால் அதிர்ந்தது. ஒரு புயலின் கோரத்தாண்டவம் ஜமைக்காவின் வரலாற்றில் ஒரு இருண்ட அத்தியாயத்தை பதிவு செய்தது. அந்த புயலின் பெயர் மெலிசா. அட்லாண்டிக் கடலின் வெப்பமான நீரில் ஒரு சிறிய குறைந்த காற்றழுத்த மண்டலம் மெதுவாக உருவாகத் தொடங்கியது. இது கடலின் வெப்பத்தையும் ஈரப்பதத்தையும் உறிஞ்சி படிப்படியாக வலுப்பெற்றது. சில நாட்களிலேயே இந்த அமைப்பு ஒரு வெப்பமண்டல புயலாக உருமாறியது. வானிலை ஆய்வாளர்கள் அதற்கு ஹரிகேன் மெலிசா என்று பெயரிட்டனர். மெலிசா தனது பயணத்தை மெதுவாகத் தொடங்கி கரீபியன் கடலில் மேற்கு நோக்கி நகரத் தொடங்கியது. அதன் பாதை துல்லியமாக ஜமைக்காவை நோக்கியிருந்தது. கடலின் மேற்பரப்பு வெப்பநிலை அதிகமாக இருந்ததால் மெலிசா தொடர்ந்து தனது சக்தியை அதிகரித்துக் கொண்டே இருந்தது. ஒவ்வொரு மணி நேரமும் அது மேலும் மேலும் வலுப்பெற்று ஒரு மாபெரும் இயற்கை சக்தியாக உருவெடுத்தது. அதன் மையப்பகுதி சுழன்று மேகங்கள் அடர்த்தியாகி ஒரு பிரம்மாண்டமான புயலாக அது வளர்ந்தது. மெலிசா புயல் ஒரு சாதாரண புயல் அல்ல. அதன் காற்று வேகம் மணிக்கு இருநூற்று ஐம்பது கிலோமீட்டருக்கும் அதிகமாக இருந்தது. இது சஃபிர் சிம்ப்சன் புயல் அளவுகோலில் மிக உயர்ந்த நிலையான கேட்டகரி ஃபைவ் ஐ எட்டியது. வானிலை ஆய்வு மையங்கள் இதை அதிதீவிர ஆபத்தான புயல் என்று அறிவித்தன. கேட்டகரி ஐந்து புயல் என்பது பேரழிவை ஏற்படுத்தும் திறன் கொண்டது. இதனால் கடல் அலைகள் பல அடி உயரத்திற்கு எழும், கனமழை வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும் மற்றும் நிலச்சரிவுகள் ஏற்படும் அபாயம் இருந்தது. மெலிசாவின் மைய அழுத்தம் தொள்ளாயிரத்து இருபது மில்லிபார்களுக்கு குறைந்தது. இது ஒரு புயலின் தீவிரத்தை குறிக்கும் முக்கிய அளவீடு. அழுத்தம் குறைய குறைய புயலின் சக்தி அதிகரிக்கும். மெலிசா தனது முழு வீரியத்துடன் ஜமைக்காவை நோக்கி சீறி பாய்ந்தது. ஜமைக்கா என்ற சிறிய தீவு நாடு இதற்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு கில்பர்ட் ஹரிகேன் மூலம் பெரும் சேதத்தை சந்தித்தது. அதற்கு அடுத்தபடியாக இப்போது மெலிசா அந்த நாட்டை அதிர வைத்த மிகப்பெரிய புயலாக மாறியுள்ளது. மெலிசா ஜமைக்காவின் கடற்கரையை தாக்கிய போது அதன் முழு வீரியத்தையும் காட்டியது. வீடுகள், மின் கம்பங்கள், சாலைகள் அனைத்தும் சிதறிப் போயின. கடலோரப் பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கின. அரசு தற்போது இதனை ஜமைக்கா வரலாற்றிலேயே மிகப்பெரிய பேரிடர் என அறிவித்துள்ளது.
ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளை இழந்தனர். மீட்புப் பணிகள் உடனடியாக தொடங்கப்பட்டன. எம் எம் மெலிசா ஜமைக்காவின் பொருளாதாரத்திற்கும் மக்களின் வாழ்வாதாரத்திற்கும் பெரும் அடியை கொடுத்தது. இந்த புயலின் தாக்கம் பல ஆண்டுகளுக்கு நீடிக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்று ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் இதுவரை பதிவான புயல்களில் மெலிசா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கேட்டகரி ஐந்து ஆக மாறி வரலாற்றில் மிக வலிமையான புயல்களின் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. இது ஒரு குறிப்பிடத்தக்க வானிலை நிகழ்வு.